ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி எடுத்து
வணக்கம் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அதுக்கு காரணம் இதுதான். இந்த அகிமெலேக்கினுடைய மகன்தான் அபியத்தார், அபியத்தாருடைய மகன்தான் அகிமெலேக் என்று இங்கே குறிப்பு வருவதனால அங்கே அவர் தவறாக குறிப்பிடுகிறார்.
அது அங்க
அதாவது அபியத்தார், அங்கே அபியத்தார் அகிமெலேக் தான் அந்த சமயத்தில் குருவாக இருந்திருக்க வேண்டும். தாவீது காலத்தில் அகிமெலேக் இருந்திருக்க முடியாது. ஏன்னா அகிமெலேக்கை சவுல் கொண்டு விட்டான். அதனால அபியத்தார் தான் தலைமை குருவாக இருந்திருக்க வேண்டும். எனவே சாதோக்கும் குருக்களாக இருக்கிறார்கள். சாதோக்கும் அபியத்தாரும் குருக்களாக இருக்கிறார்கள்.
சாதோக்கும் அபியத்தார்
நான்காவது செராயா என்கிறவர் செயலராக இருக்கிறார். செயலர், தலைமைச் செயலர் என்று கூட சொல்லலாம். ஐந்தாவது பெனையா. பெனையா என்கிறவர் மேலாளராக இருக்கிறார். யாருக்கு? கிரேத்தியர் பெலேத்தியர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இவங்க யாரு? கிரேத்தியர் பிலேத்தியர். கிரேத்தியர் என்றால் கிரேத்தா தீவு, கிரேத்தா தீவிலிருந்து வந்த போர் வீரர்கள், அதான் கிரேத்தியர் என்று அழைக்கிறார்கள்.
வந்த
பிலேத்தியர் என்றால் பிலிஸ்தியர்கள்.
பிலிஸ்தியர்கள்.
பிலிஸ்தியர்கள். நம்ம பிலிஸ்தியர்களும் கிரேத்தாவிலிருந்து வந்தவர்கள் தான். அந்த கிரேத்தா தீவில் வாழ்ந்தவர்கள் தான் பிலிஸ்தியர்கள். இவர்கள் வந்து சி ராபர்ஸ், கடற்கொள்ளையர்கள் பிலிஸ்தியர்கள். அவங்களுக்கு அடிப்படையில் அவங்க வலிமை பெற்றது காரணம் வந்து இரும்பை பயன்படுத்த தெரிந்திருந்தார்கள். அதனால வலிமை மிகு பேரரசுகளை எல்லாம் வீழ்த்த அவர்களால் முடிந்தது பிலிஸ்தியர்களால். தாவீது காலத்தில் வந்து இவங்க எல்லாமே இவர்களுக்கு கீழே வந்துட்டாங்க. பிலிஸ்தியர்கள், கிரேத்தா நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் படைவீரர்கள், தாவீதுக்கு படைவீரர்களாக இருக்கிறார்கள். அப்ப அதுக்கு ஒருத்தனை மேலாளர் போடுறார் தாவீது, இந்த வெளிநாட்டு போர் வீரர்களை கவனிப்பதற்கு. அதுதான் பெனையா.
பெனையா.
ஆக இந்த 5 பேரு தான் முக்கியம் பெறுகிறார்கள். அதோட தாவீதினுடைய புதல்வர்கள் எல்லாம் குருக்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த 6 குறிப்புகள் 8ஆம் அதிகாரம் 15 முதல் 18 வசனத்தில் வருது. நீங்கள் 20ஆம் அதிகாரம் 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 23 முதல் 26 பார்த்தீர்கள் என்றால் அங்கு 7 நபர்கள் குறிப்பு வருகிறது. யோவாபு கட்டாயம் வருகிறார், படைத்தலைவர். அப்புறம் பெனையா மேலாளராக, அதே கிரேத்தியர் பெலேத்தியருக்கு. அப்புறம் யோசபாத்து அவர் பதிவாளராக இருக்கிறார். அந்த இதெல்லாம் மாற்றங்கள் இல்லை. ஆனால் சாதோக்கும் அபியத்தாரும் குருக்களாக இருக்கிறார். இந்த நான்கிலும் மாற்றம் இல்லை. இதை வந்து ஏற்கனவே செஞ்ச தப்பை வந்து இங்கே திருத்திக்கிறாங்க. 8ஆம் அதிகாரத்தில் வந்து இந்த அபியத்தாருடைய மகன்தான் அகிமெலேக் என்பதை திருத்தி கொண்டு அபியத்தாரோடு நிறுத்திக் கொள்கிறார்கள்.
தந்தை மகனை மாற்றி
இதுல இருந்து தெரிகிறது கோர்ஸ் கரெக்ஷன், ஏற்கனவே செய்த பிழையை வந்து சரி செய்கின்ற ஒரு செயல்.
சரி செய்கிறார்கள்.
அதனால அபியத்தாருடைய மகன் அகிமெலேக் அல்ல, அகிமெலேக்குடைய மகன் தான் அபியத்தார். அகிமெலேக்கை சவுல் வந்து கொன்னுட்டான். காரணம் என்னன்னா, அகிமெலேக் வந்து அப்ப காணிக்கை பங்களை கொடுத்தான். அது மட்டுமல்ல, தாவீது உன்கிட்ட வாள் இருக்கா, நான் வாளை கூட விட்டுட்டு வந்துட்டேன் சவுலுக்கு பயந்து, ஏதாவது வாள் வச்சிருக்கான்னு கேட்கும்போது அவன் சொல்றான், இடத்துல எந்த வாள் இருக்கு தெரியுமா? பிலிஸ்தியன் பயன்படுத்தினானே. யாரு? எந்த பிலிஸ்தியன்? கோலியாத்.
கோலியாத்.
அவனுடைய வாள் வந்து உடன்படிக்கை பேழைக்கு பின்னால இருக்கு, அந்த வாளை தர்றேன். தாவீது சொல்ல, அப்படியா, இது எனக்கு பெரிய பெருமை அல்லவா, பிலிஸ்தியனுடைய வாளை நான் வாங்கி பயன்படுத்துவது என்று சொல்லி அந்த வாளை வாங்கிட்டு போறான். அதனாலதான் சவுலுக்கு பயங்கர கோபம் வருகிறது. இப்படி பிலிஸ்தியனுடைய வாளையும் கொடுக்கிறான், காணிக்கப்பத்தையும் கொடுக்கிறான்னு சொல்லிட்டு அகிமெலேக்கை உடனே கொல்லுவான். அதன் பிறகுதான் அகிமெலேக்கினுடைய மகன் அபியத்தார் குருவாக வருவார்.
குருவாக வருவார்.
நேபு என்கிற இடம், ஆனால் அது வந்து கிரியத் யாரிம் என்றுதான் அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. கிரியத் யாரிமில் தான் உடன்படிக்கை பேழை இருந்தது. அதனுடைய குருக்கள் தான் இந்த அபியத்தார். எனவே இந்த 4 பேரிலும் மாற்றங்கள் இல்லை. யோபாவில் மாற்றம் இல்லை, பெனையாவில் மாற்றம் இல்லை, யோசபாத்தில் மாற்றம் இல்லை, சாதோக் அபியத்தாரில் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த செயலர் மாற்றப்படுகிறார். செரையாவுக்கு பதிலாக சேவா என்கிறவன் வருகிறான் தாவீது காலத்துல. அப்புறம் தாவீதுக்கென்று தனியாக ஒரு குரு நியமிக்கப்படுகிறார். அவர் பேர் ஈரா.
ஈரா.
இது முன்பகுதியில் இல்லை, 8ஆம் அதிகாரத்தில் இல்லை. அபியத்தாரும் சாதோக்கும் தான் அதை கவனித்துக் கொள்கிறார்கள். இப்ப ஈரா என்பவர் குருவாக நியமிக்கப்படுகிறார். அதோராம் என்கிறவன் கொத்தடிமைகளுக்கு பொறுப்பாளராக இருக்கிறார். போஸ்ட் லேபரர், கட்டாய பணியாளர்கள்னு ஒரு குழு இருக்கு, அவர்களுக்கு பொறுப்பாக அதோராம் என்கிறவன் இருக்கிறார். ஆக 7 பெயர்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 8ஆம் அதிகாரத்தில் 6 பெயர்கள், 7ஆம் அதிகாரத்தில் 7 பெயர்கள் வருகிறது. அதையே நாம் வந்து அரசர் புத்தகங்கள் 4ஆம் அதிகாரம் 1 அரசர் 4:1 முதல் 6 ஒப்புமைப்படுத்தி பார்த்தோம் என்றால், சாலமோன் தன்னுடைய ஆட்சி முறை எப்படி மாற்றி அமைக்கிறான், எந்த அளவுக்கு அவனிடத்திலே வலுவானதாக ஆட்சி அமைப்பை கொண்டு வருகிறான் என்பது தெளிவாகிறது.
கண்டிப்பாக
இப்போ தாவீது ஆட்சியில அவன் போர் வீரனாக இருந்தான், போருக்கு முக்கியத்துவம் கொடுத்தான், அரண்மனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அரண்மனை கவனிப்புக்கு அப்படின்னா சாலமோன் ஏறக்குறைய அரண்மனை கிளி போல தான் இருந்திருக்கிறான். தாவீது வெளியிலே சுத்திட்டு இருந்திருக்கிறான், அதனால் அரண்மனையை பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை. ஆனால் சாலமோன் அரண்மனைக்குள்ளேயே சுற்றி கொண்டதுனால அரண்மனைக்கென்று பணியாளர்கள் அதிகமாக தேவைப்படுகிறார்கள். நமக்கு தெரியும்.
அரண்மனை கவனிக்கின்ற காரியங்கள்.
அது மட்டும் இல்லை, அரண்மனையில் அவனுக்கே 700 மனைவியரும் 300 துணைவியர்களும் இருந்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது ஏறக்குறைய 1000 பேருக்கு பெண்களே இருந்திருக்கிறார் என்றால், அப்புறம் பிள்ளைகள், அப்புறம் போர் வீரர்கள், அலுவலர்கள், இப்படி கணக்கு வழக்கெல்லாம் இருப்பாங்க. அத்தனை பேரையும் கவனிக்கணும்ல. அதனால இன்னும் அதிகமாக கவனம் அரண்மனையிலே கவனம் போகிறது. இதுவே நாம் தாவீதினுடைய அரசாட்சிக்கும்
சாலமோனுக்கும் உள்ள
அவன் சாலமோனுடைய அரசாட்சிக்கும் உள்ள வேறுபாட்டை தெளிவுபடுத்தலாம். அப்படின்னா அரண்மனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதுதான் சாலமோனுடைய தனி கவனமாக இருந்தது அப்படிங்கிற கருத்தையும் அழுத்தி சொல்ல முடியும். தாவீது அரண்மனைக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். ஆனால் சாலமோன் நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, அரண்மனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தான் என்கிற கருத்தை நம்ம வலுவா சொல்லலாம்.
அரண்மனைக்கு
பாருங்க, யாரு இப்ப குரு தனக்கென்று குருவை யாரை அவன் நியமிக்கிறான்? சாதோக்கின் மகனை நியமிக்கிறான். தாவீது சேவா என்பவனை, ஈரா என்பவனை நியமித்தான். ஆனால் சாலமோன் சாதோக்கின் மகன்.
சாதோக்கின் மகன்
சாதோக்கு தான் இவனுக்கு இந்த திட்டங்கள்லாம் வகுத்து கொடுக்கிறான். இவனை வந்து அரசனாக அருள் பொழிவு செய்கிறான். அவனுடைய மகன் தனி குருவாக இருக்கிறான். தலைமைச் செயலர் 2 பேர் தலைமைச் செயலராக இருக்கிறார்கள். எலிகொரேப்பு, அதே மாதிரி அகியா. ஒருவேளை ஒருவன் மாறின பிறகு இன்னொருவன் வந்திருக்கலாம். முதல்ல எலிகொரேப்பு, ரெண்டாவது அகியா என்கிறவர். 2 பேரையுமே இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அமைச்சன் என்று ஒருத்தனை கொண்டு வருகிறான். அவன் யாரு? யோசபாத்து. இந்த யோசபாத்து ஏற்கனவே பதிவாளராக இருந்திருக்கிறான், ஆவண பதிவாளராக தாவீது காலத்துல. அவன் இப்பொழுது அமைச்சனாக இருக்கிறான்.
அமைச்சராக இருக்கிறார்.
படைத்தலைவன் யோவாபுக்கு பதிலாக பெனையா. கிரேத்தியருக்கும் பெலேத்தியருக்கும் மேலாளராக இருந்தவன் தாவீது காலத்துல இப்ப படைத்தலைவனாக மாறுகிறான் யோவாபு கொலை செய்யப்பட்ட பிறகு. குருக்கள் சாதோக்கு அபியத்தார், அபியத்தாரும் சாதோக்கும் தொடர்கிறார்கள்.
சாதோக்கு அபியத்தார்,
அப்ப அபியத்தாருக்கு முக்கியத்துவம் கிடையாது. யாருக்கு தான் முக்கியத்துவம்? சாதோக்கு.
சாதோக்.
என்றால் அபியத்தார் வந்து ஊர் கடத்தப்பட்டவன், அனத்தோத்துக்கு ஊர் கடத்தப்பட்டவன். எனவே அவனை டம்மி பீஸ் தான் அவன், அவனுக்கு முக்கியத்துவம் இல்லை என்கிற நிலைதான். ஏதோ அவன் தாவீதுக்கு தன்னுடைய தந்தைக்கு குருவாக இருந்தான் என்கிற ஒரு காரணத்திற்காக அவனை செயலற்ற குருவாக, செயல்படாத குருவாக வைத்திருக்கலாம்.
காரணத்துக்காக பேரளவு
பேரளவில் அபியத்தார் குருவாக இருக்கலாம். அதற்கடுத்து தலைமை கண்காணிப்பாளன் என்கிற ஒரு பொறுப்பு அசரியா. அது யாருன்னா நாத்தானின் மகன், சூத்திரதாரி. அவன் தான் சகுனி வேலையை பார்த்தவன். தாவீதினுடைய நெருங்கிய நண்பராக இருந்து கடைசி சாலமோனுக்கு நெருக்கமானவன். சாலமோன் அரசனாவதிலே மிக முக்கிய புள்ளி நாத்தான். எனவே நாத்தானுடைய மகன் அசரியா என்கிறவன் தலைமை கண்காணிப்பாளனாகிறான். அரண்மனை முழுவதுக்கும் அவன் தான் கண்காணிப்பாளன். அரசரின் ஆலோசகர், கவுன்சிலர். ஆலோசகர் என்றால் இந்த ஃப்ரெண்ட் ஆஃப் the king அப்படின்னு சொல்லுவாங்க, அரசனுடைய நண்பன் என்கிற அளவுக்கு நாத்தானின் இன்னொரு மகன் குரு சாபோது. அப்படின்னா நாத்தானுடைய வலு அரண்மனையில் அதிகரிக்கிறது. இப்போ நாத்தான் வந்து இத்தனை பேரை நியமிப்பதில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறான். நாத்தானும் அதே மாதிரி சாதோக்கும். எனவே நாத்தானுடைய 2 பிள்ளைகளுக்கு இங்கே பொறுப்பு கொடுக்கப்படுகிறது.
நாத்தானுடைய 2 பிள்ளைகளும் இருக்கிறாங்க.
இன்னொருவன் அரண்மனை மேற்பார்வையாளர் அகிசார் என்கிறவன். அரண்மனை கண்காணிப்பாளன் வேறு, மேற்பார்வையாளன் வேறு. தலைமை கண்காணிப்பாளன் அசரியா, நாத்தானின் மகன். அரண்மனை மேற்பார்வையாளன் அகிசார். அப்புறம் கட்டாய வேலைக்காரர் மேற்பார்வையாளன் அதோனிராம். இது தாவீது காலத்திலும் இருந்தது. அதோராம் என்கிறவன் கொத்தடிமைகளுக்கு பொறுப்பாளராக இருக்கிறான்.
ஆமாம்,
ஒருவேளை அவனாகத்தான் இருக்கலாம், ஒரு எழுத்து தான் கூடுது. அதோராமுக்கு பதிலாக அதோனிராம் என்று இருக்கிறது. ஒருவேளை அந்த எழுத்து எழுகின்ற போது ஏற்பட்ட பிழைகளாக இருக்கலாம். என்னை பொறுத்த மட்டும் அந்த ரெண்டு பேரும் ஒன்றா தான் தெரியுது எனக்கு. அதோனிராம் அல்லது தாவீது காலத்தில் அதோராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறான். இங்கே அதோனிராம் என்று ரெண்டு பேருமே கொத்தடிமைகளுக்கு மேற்பார்வையாளர், அதாவது கட்டாய வேலைக்காரர்கள், இவங்களுக்கு மேற்பார்வையாளர். அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த முதல் பகுதி 1 முதல் 6 வசனங்கள் அரண்மனையை சுற்றி எத்தனை பேரை அவன் கண்காணிப்புக்கு வைத்திருக்கிறான்.
அரண்மனை தான் முக்கியம் என்பதை
அரண்மனை முக்கியம் என்பது மட்டுமல்ல, அரண்மனையிலிருந்து அப்ப அவனை வந்து அரண்மனையை தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கிறான். அவனுடைய விரல் 5 விரலுக்குள் அரண்மனை நிர்வாகத்தை வைத்திருக்கிறான். அவனுடைய இந்த 9 பேரை மீறி எதுவும் நடக்காது.
திட்டமிடுதல், சாலமோனுடைய திட்டமிடுதல் வந்து சரியான திட்டமிடுதல். அரண்மனை பொறுப்பாளர்களை போட்டு அதில் எந்த வெளியில் இவனுடைய அதிகாரம் இல்லாமல் அல்லது இவனுடைய கவன ஈர்ப்பு இல்லாமல் எதுவும் போக முடியாது, எந்த செய்தியும் போக முடியாது. தாவீது காலத்தில் அப்படி இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. தாவீது காலத்தில் செய்திகள் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் நிர்வாகம் என்பது அரண்மனையை சுற்றி அல்ல,
போர், நாட்டை கைப்பற்று.
நாட்டை கைப்பற்றுவது, மற்றவர்களோடு தொடர்பு, இனத்தை தன்னுடைய குலத்தாரோடு அல்லது கோத்திரம் பிற கோத்திரங்களோடு தொடர்பு, இதில் தான் போயிருந்திருக்கிறது. ஆனால் சாலமோனுக்கு அரண்மனை நிர்வாகத்தை தன்னுடைய கைக்குள்ள வச்சிருக்கிறான்
சாலமன் தன்னுடைய தந்தை செய்யாததை செய்யணும்னு நினைக்கிறார் போல இருக்குமா?
அப்படின்னு சொல்ல முடியாது. சாலமோனுடைய செயல்பாடு கொஞ்சம்
ஒரு பாணி
அவனுடைய வேறுபாடான ஒரு செயல்முறை, அவ்வளவுதான். அப்படிதான் பார்க்கணும். தன் தந்தையை விட வேறு மாதிரி அவன் செயல்படுகிறான். தாவீது போல் அவன் செயல்படவில்லை என்பதுதான் தெளிவு.
செயல்படவில்லை.
தாவீதுடைய பார்வை வேறு, சாலமோனுடைய பார்வை வேறு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தாவீது வந்து இன்னொன்றை நாம் அழுத்தி சொல்ல வேண்டும். தாவீது வந்து ஒரு ஆட்டிடையன்.
உண்மைதான். அடைப்பு
ஆட்டி இடையன் வந்து எந்த அளவுக்கு ஆடுகள் மீது கவனம் கொண்டிருப்பான். திருப்பாடல் 23 நமக்கு ஒரு அற்புதமான அருமையான திருப்பாடல்.
அருமையான திருப்பாடல்
அதில் வந்து அவன் தன்னுடைய ஆடுகளை பற்றிய கவனம் கொண்டவனாக இருப்பான் ஆட்டிடையன். சாலமோன் அப்படி அல்ல, நகரத்து பிள்ளை, அவன் கிராமத்து பையன் அல்ல. பெத்லகேமில் இந்த கிராமத்தினை சுற்றி அங்கே இருக்கிற காடு மேடு எல்லாவற்றையும் ஏறி இறங்கியவன் தாவீது.
தாவீது.
அவன் 10 ஆண்டுகள் அரசனாக அருள் பொழிவு பெற்றாலும் காடு மேடு என்று ஏறக்குறைய என்னுடைய கணிப்புறாக 24 இடங்களை சுற்றியவன். 24 பகுதிகளை அவன் செல்லாத இடங்களே இல்லை. இஸ்ராயல் நாட்டில் தென்பகுதிகளில் அவன் செல்லாத இடங்களே இல்லை. அந்த அளவுக்கு அவன் யூதேயா பகுதிகளும் அதே மாதிரி நான் யூதேயாவுக்கு கீழே இருக்கிற பகுதிகள், நேகேவ் பாலைவனம் என்று சொல்வார்கள், அந்த பாலைவனம், அது மட்டுமல்ல அராபா பாலைவனம், சாக்கடலுக்கு கிழக்கே இருக்கிற பகுதி, சாக்கடல் பகுதி என்று அவன் சுற்றி சுற்றி வந்தவன். எங்கேடி என்கிற அருமையான நீரூற்று இருக்கிற பகுதி, அங்கே நீண்ட நாட்கள் தங்கியிருந்தார், நீண்ட காலங்கள் தங்கியிருந்தார். அது சாக்கடலுக்கு கிழக்கே மேற்கே இருக்கிறது. சாக்கடலிருந்து மேற்கே இருக்கிற மலைத்தொடர் எங்கேடி. இந்த பகுதிகளையெல்லாம் சுற்றியவன் அவன். அவனுடைய பாதங்கள் வந்து படாத அந்த தென்பகுதிகளே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு, அதுவும் பிலிஸ்தியர்களுடைய பகுதிகளெல்லாம் போயிட்டு வந்தவன்.
அதனால அவனுக்கு நாட்டு நடப்புகள், நாட்டு மக்களுடைய நிலைகள் தெரியும். ஒவ்வொரு இனமும் ஒவ்வொரு கோத்திரமும் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். அவனுக்கு ஆடுகளின் அறிவு இருக்கிறது. செம்மறி ஆடுகளுடைய கவன ஈர்ப்பு அவனுக்கு இருக்கிறது. மந்தையை அறிவானவன். ஆனால் சாலமோன் அப்படி அல்ல. அவன் நகரத்து பிள்ளை. நான் முன்பே சுட்டி காட்டினேன். எருசலேமை பொறுத்த மட்டில் அங்கே வாழ்ந்தவர்களெல்லாம் போர் வீரர்களும் லேவியர்கள் மட்டும்தான். பெண்கள், சாலமோனுடைய அரண்மனை வந்து பெண்கள், மக்கள் அல்ல. மக்கள் எல்லாம் கிராமங்களில் வாழ்றாங்க. அப்ப இவனுக்கு அறிமுகமெல்லாம் யார்?
அங்கே இருக்கிற
இவங்க தானே போர் வீரர்களும் இங்கே இருக்கிற ஆயிரம் கணக்கான பெண்களும் குருக்களும் அல்லது லேவியர்கள். இவங்க தான் எருசலேம் ஆலயத்துக்கு சுற்றி சுற்றி இருக்கிற கிராமங்களில் வாழ்கிறார்கள். அப்ப இவனுடைய பார்வை எப்படி இருக்கும்? அந்த சூழலில் தான் சாலமோனை நாம் பார்க்க வேண்டும். எனவே இந்த நிலையில் தாவீதையும் சாலமோனையும் நாம் வேறுபடுத்தி தான் பார்க்க வேண்டும்.
கண்டிப்பாக
நகரத்து வளர பிள்ளைக்கும் கிராமத்தில் வளர பிள்ளைக்கும் வேறுபாடு இருக்கிறது.
கிராமத்து பிள்ளைக்கும்
அவருடைய பார்வையில் வேறுபாடு இருக்கும், அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் வேறுபாடு இருக்கும், அவருடைய அணுகுமுறையில் வேறுபாடு இருக்கும். அது தாவீதிடத்திலும் சாலமோனிடத்திலும் அதை நாம் தெளிவாக பார்க்கலாம். அதனால நான் தொடக்கத்திலிருந்தே சாலமோனை ஒரு தனிப்பட்ட விதத்திலே பார்த்து கொண்டு இருக்கிறேன். இங்கே அவனுடைய நிர்வாகம், முதல் நிர்வாகமே அதை தெளிவுபடுத்துகிறது. 4ஆம் அதிகாரம் 1 முதல் 6 அரண்மனை கண்கொண்டுதான் நான் பார்க்கிறான். அவனுக்கு அரண்மனை தான் முதல் கவனம், அதற்கு பிறகுதான் நாடு. தாவீதுக்கு அப்படி இல்லை, அரண்மனை இரண்டாவது கவனம், நாடுதான் முதல் கவனம்.
அது கவனிச்சாரா இல்லையா கூட தெரியல, நாட்டு தான் அதிகமாக.
நாடுதான் முதல் கவனம். அதனால ரெண்டு பேருடைய கவனம் எதிலே போகிறது. அதனால இந்த நிலையில் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 6 பகுதி, அரண்மனையில் யார் யார் பொறுப்பாக இருக்கிறார்கள்? 9 பேரை பொறுப்பாக வைக்கிறான். அந்த 9 பேரும் இந்த நிர்வாகத்திலே மிக சரியான முறையில் நிர்வகிக்கிறார்கள் என்றுதான் நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப அடுத்த பகுதி 4ஆம் அதிகாரம் 7 முதல் 20, சாலமோனுடைய ஆளுநர்கள்.
7 முதல் 20 வரை.
சாலமோனுடைய ஆளுநர்கள், இதுதான் சாலமோன் செய்கிற முதல் தவறு என்று நான் சுட்டி காட்டுவேன்.
7 முதல்
20 வரை.
20 முதல் வசனத்தை வாசியுங்கள்.
இஸ்ரேல் நாடெங்கும் சாலொமோனின் கீழ் 12 ஆளுநர் இருந்தனர். அவர்கள் அரசுக்கு அவரது அரண்மனைக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரித்து கொடுத்து வந்தார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஒருவராக ஆண்டு முழுவதும் தேவையான பொருட்களை சேகரித்து தந்தார்கள்.
இதை வந்து சாலமோனுடைய மிக திறமையான நிர்வாகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது இன்றைய நிலையில நம்ம சொன்னா அது சரியா இருக்கும். ஆனால் மீண்டும் நான் தாவீதை இணைத்து தான் பேச வேண்டும். இந்த 12 ஆளுநர்கள் ஏறக்குறைய அடுத்து வருகிற அந்த 20 வசனங்கள் வரை, ஏன் 19 வசனம் வரை, 7ஆம் வசனத்திலிருந்து 19வது வசனம் வரை, குறிப்பாக 7லிருந்து 19 வரை 12 பகுதிகளுக்கு 12 ஆளுநர்கள் பெயரோடு சுட்டி காட்டப்படுகிறது.
19
நீ அதை மேலோட்டமாக சொல்ல முடியாது, வாசிட்டு போக முடியாது. இந்த 12 பேர் எங்கு நியமிக்கப்படுகிறார்கள், எப்படி நியமிக்கப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் அலசி பார்க்க வேண்டும். இந்த 12 பேர் எங்கே நியமிக்கப்படுகிறார்கள்? எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்படுகிற பெயர்கள் எல்லாமே 12 குலங்கள். சொல்லப்போனால் 11 குலங்களை தான் இதில் எடை போட முடியும். ஏன்னா 12வது குலமாகிய யூதா குலம் வந்து தனித்து 20வது வசனத்தில் சுட்டி காட்டப்படுகிறது.
தனித்து
அப்படின்னா 11 குலங்களையும் 12 பகுதிகளாக பிரிக்கிறான். அப்படின்னா 11 குலங்களில் இருக்கிற தலைவர்களை அவன் நீக்குகிறான். அதான் பொருள், அதான் பொருள். ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு தலைவன் இருப்பான்.
கண்டிப்பாக.
யாக்கோபினுடைய பிள்ளைகள் 12. அதே மாதிரி அதற்கு பிறகு மோசே காலத்திலும் யோசுவா காலத்திலும் அது 12 குலங்களாக மாறுகிறது. குலங்களுக்கும் யாக்கோபினுடைய பிள்ளைகளுக்கும் வேறுபாடு இருக்கு. லேவியர் குலத்தில் வரமாட்டார்கள், யோசேப்பு குலத்தில் வரமாட்டார். லேவியருக்கும் யோசேப்புக்கும் பதிலாக வேறு 2 பேர் குலத்தில் வருவார்கள், மனாசேயும் எப்ராயிம். எப்ராயிம் மனாசேயும் குலத்தில் வருவார்கள். இந்த எப்ராயிம் மனாசே யாருன்னா யோசேப்பினுடைய பிள்ளைகள். யோசேப்பும் லேவியரும் குலங்களிலிருந்து விலக்கப்பட்டு அதற்கு பதிலாக மனாசேயும் எப்ராயிம் குலத்தில் வருவார்கள்.
அப்ப இந்த 12 குலங்களுடைய தலைவர்கள் அந்தந்த குலங்களின் பொறுப்பாளர்கள். அந்த காலத்துல அந்த குலத்தை யார் வழிநடத்தினார்களோ அவர்கள்தான் தலைவர்கள். இப்ப இந்த 12 தலைவர்களை அடிப்படையாக வச்சுதான் தாவீது ஆட்சி செய்தான்.
ஆமாம்
அப்ப தாவீதுக்கு இந்த 12 குலங்களினுடைய தலைவர்கள் கட்டுப்பட்டார்கள். தாவீதால இத்தனை நாடுகளையும் நகரங்களையும் பிடிக்க முடிந்தது என்றால், வலிமை மிகு பெலிஸ்தியர்களை அவனால் வெல்ல முடிந்தது என்றால், சவுலால் கூட வெல்ல முடியவில்லை. சவுல் வீழ்ந்தான்.
ஆமாம்.
பெலிஸ்தியருக்கு எதிரே நடந்த போரிலே அவன் வீழ்ந்தான். சவுலை போல வலிமை மிகு அரசன் வந்து கிடையவே கிடையாது. நான் வந்து தாவீதோடு மதிப்பிடுகிற போது தாவீதை விட சவுல்தான் போரில் வலியவன் வல்லவன் என்று சொல்லுவேன். அந்த அளவுக்கு சவுல் வந்து 8 அடி உயரம். 8 அடி உயரம்னா பாருங்க, இந்த அளவுக்கு அவன் வந்து நின்றாலே கோலியாத்து மாதிரி நிற்பான். ஆனால் ஏன் கோலியாத்துக்கு எதிராக போரிட முடியவில்லை என்றால், அவன் ஏறக்குறைய பைத்தியம் போன்ற நிலைக்கு ஆகிவிட்டான் கடைசி கட்டத்தில்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. எனவே ஏறக்குறைய 10 ஆண்டுகள் தான், 10-20 ஆண்டுகள் தான் சவுலால் சரியாக ஆட்சி செய்ய முடியும். அப்பவே அவன் நிறைய நாடுகளை பிடித்து அமோனியர்களை வென்று கொன்றான், பெலிஸ்தியர்களை வென்றிருந்தான், மோவாபியர்களை வென்றிருந்தான், இப்படி பக்கத்தில் இருக்க எல்லா நாடுகளையும் வென்றிருந்தான். ஆனால் அதே வேளையில் சாலமோனுடையக்கும் தாவீதுக்கும் இணைத்து பார்க்கிற போது தாவீதினுடைய நிர்வாகம் வந்து வேறுபட்ட நிர்வாகம். நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன், தாவீது வந்து ஒரு கிராமத்து பையன்.